காவியம் பாடவா காதலே. ஹலோ அனுஷ்காமா, எப்படிமா இருக்கா? அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா எப்படி இருக்காங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. உங்களை பார்க்க கூடாது பேச கூடாதுன்னு சொல்லிட்டான். அனுஷ்காமா, மாப்பிள்ளை ஏதோ கோவத்துல சொல்லிட்டாமா, அதுக்காக நம்ம பார்க்காம பேசாம இருந்துருவோமா? இதோ இப்ப போன்ல பேசிட்டு தான் இருக்கோம். நீ வெளிய எங்கேயாவது போறேன்னு சொல்லிட்டு வாமா, அம்மா வந்து உன்னைய பாக்கேன். முன்னாடி அவங்களுக்கு தெரிஞ்சு பாப்போம் பேசுவோம். இப்போ மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் கோவம் குறையிற வரைக்கும் தெரியாம பார்த்து பேசுவோம். அவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம பார்க்காம பேசாம இருந்துக்கிடுவோமா? எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பிள்ளை, வாங்கிட்டு பேசாம நாங்க இருந்துக்கிடுவோமாமா? நானும் அதுதாம்மா சொன்னேன் அவன்கிட்ட. உங்க அப்பா அம்மா மாதிரி தானே எங்க அப்பா அம்மாவும் எனக்கு எதுக்கு பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போடியான்னு கேட்டேன். அதுக்காக உங்க அம்மா சரி கிடையாது, ஏதாவது பிள்ளைத்தனம் பண்ணுவாங்க வீட்டை பேசாதன்னு சொல்லியா. எனக்காக தானே அதெல்லாம் செஞ்சீங்க. அவன் புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்க. அனுஷ்காமா, மாப்பிள்ளை கொஞ்சம் கோவத்துல இருக்காவம்மா, அவ்வளவுதான். போக போக எல்லாம் சரியாயிரும். நீ இதை நினைச்சிட்டு மாப்பிள்ளைகிட்ட கோவப்படாத, சரியா? பழைய மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. அம்மா என்ன உன்கிட்ட பேசாமலே இருக்கேன். இதோ இப்ப போன் போட்டு பேசிட்டேன். நீ வெளியே வந்து அம்மா வந்து பார்க்க போறேன். வருத்தப்படாதம்மா, உன் புருஷனுக்கு தெரியாம நம்ம பாப்போம் பேசுவோம், சரியா? சரிம்மா. அப்பா எங்க? அனுஷ்காமா, அப்பா வெளியே போயிருக்காமா. அது மட்டும் இல்ல, நம்ம பேசுறோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, மாப்பிள்ளைய விட உங்க அப்பா தான் கோவப்படுவாங்க. ஏன்னா மருமகன் சொன்ன சொல்ல உங்க அப்பா மீற மாட்டாவே. நான் மீறிட்டேன்னு தெரிஞ்சது எனக்கு தான் உதவணும். அதனால உங்க அப்பா இதெல்லாம் சொல்லாதம்மா. நீ மாப்பிள்ளை இல்லாத நேரத்துல உங்க அப்பாவுக்கு போன் போட்டு பேசிட்டு வை, சரியா? சரிம்மா. அனுஷ்கா, எதுக்குமா என்ன அழுதுகிட்டே இருக்கா? நீ கவலைப்படாத, சந்தோஷமா இரு. மாப்பிள்ளை கூடயும் பழைய மாதிரி சந்தோஷமா வாழுமா. எதை நினைச்சு கவலைப்படாத, சரியா? மாப்பிள்ளை பேசக்கூடாதுன்னு நம்ம என்ன பேசாமலே விட்டுருவோமா? அப்பப்ப அம்மா போன் போட்டு இதே மாதிரி பேசியணுமா? ஆ சரிம்மா.
ஏய், போன்ல யாரு?
யாரா இருந்தா என்ன?
போன்ல யாருன்னு கேட்டேன். யார் கூட பேசிட்டு இருக்கா? உங்க அம்மா கூட தானே பேசிட்டு இருக்கா?
இல்லையே. ஐயோ, மாப்பிள்ளை வந்துட்டாரு போல இருக்கே. அனுஷ்கா என்னத்த சொல்லி சமாளிப்பா? அவர் இருக்க கோவத்துல என் பிள்ளைகிட்ட போனையும் கொடுக்க மாட்டேன்னு புடுங்கிட்டாருன்னா பாவம் என் பிள்ளை ஏங்கி போயிருவாளே. அனுஷ்கா, அனுஷ்கா, ஃப்ரெண்டு சொல்லு.
அப்ப யார் கூட பேசிட்டு இருக்கா?
அது என் ஃப்ரெண்டு கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்டு கூடயா? ஏதோ அம்மா அம்மான்னு கேட்டுச்சு.
என் ஃப்ரெண்டு கிட்ட நான் மாமான்னு தான் பேசுவேன்.
ஃப்ரெண்டா? எந்த ஃப்ரெண்டு? பேர் என்ன?
எதுக்கு இப்ப அதெல்லாம் கேக்குறா?
பேர் என்னன்னு கேட்டேன்.
அது பிரியா.
பிரியாவா? பிரியான்லாம் உனக்கு ஃப்ரெண்ட் இருக்காங்களா? ஏன் இது வரைக்கும் என்கிட்ட சொல்லல?
உன்கிட்ட எதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுங்க பேர்லாம் சொல்லணும்? நீ மட்டும் எல்லார் பேரையும் சொல்றியோ? அனுஷ்காமா கோபப்படாதம்மா, மாப்பிள்ளைட்ட அன்பா பேசு. இப்படி எல்லாம் கோவத்துல பேசாத அனுஷ்கா. வாங்க போங்கன்னு மரியாதையா பேச, அப்பதானே மாப்பிள்ளைக்கு உன்னை பிடிக்கும். சீக்கிரத்துல எங்க மேல இருக்க கோபமும் மறக்கும். நீ இப்படி கோவப்பட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்கியே, மாப்பிள்ளைக்கு இன்னும் கோவம் அதிகமா தான் ஆகும். அமைதியா அன்பா பேசுமா.
அனுஷ்கா, எங்க என்கிட்ட கூட அந்த பிரியாட்ட நான் பேசுறேன்.
என் ஃப்ரெண்டு கிட்ட நீங்க எதுக்கு பேசணும்? அவகிட்ட நான் பேசிக்கிட்டே. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க பேச வேண்டாம்.
சும்மா ஒரு ஹாய் சொல்லிட்டு தந்துடுறேன் தா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க போங்க.
குடுன்னு சொன்னேன்.
போன் எதுக்கு பிடுங்குறீங்க? குடுங்க.
நான் பிரியாக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு தந்துடுறேன், குடு.
ஐயோ, போச்சு போச்சு, அம்மா தான் பேசுறாங்கன்னு கண்டுபிடிக்க போறான். இதுக்கப்புறம் எங்க அம்மாட்ட பேச முடியாம பண்ண போறான். எல்லாம் நாசமா போச்சு.
ஹலோ பிரியா.
ஐயோ, மாப்பிள்ளை பேசியாங்களே, எப்படி பேச? ஹலோ மாப்பிள்ளை.
என்னது மாப்பிள்ளையா?
ஐயோ, மாப்பிள்ளை தான் சொல்லி போச்சோ, நாசமா போச்சு. அனுஷ்கா ஃப்ரெண்ட் மாதிரியே பேசுவோம். சாரி சாரி, யார் நீங்க?
நான் இருக்கட்டும், நீங்க யாரு?
அது வந்து என்னோட பேரு பிரியா, நான் அனுஷ்காவோட ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களா? ஆமா, நீங்க அவ காலேஜ் ஃப்ரெண்டா இல்ல ஸ்கூல் ஃப்ரெண்டா?
அது வந்து காலேஜும் ஸ்கூலும் ஃப்ரெண்டு.
அது எப்படி காலேஜ் ஸ்கூல் ஃப்ரெண்டு?
அது வந்து நாங்க ஸ்கூலும் ஒன்னாதான் படிச்சோம், காலேஜும் ஒன்னாதான் படிச்சோம். அதனாலதான் அப்படி சொன்னேன்.
ஓ அப்படியா, நீங்க கண்டிப்பா ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வரணும்.
ஆ, வந்துட்டா போச்சு, கண்டிப்பா வாரேன். நீங்க அனுஷ்காட்ட போனை கொடுங்க.
சரி, இதை குடுக்குறேன். இந்தா அனுஷ்கா, உன் ஃப்ரெண்டு பேசணுமா?
தாங்க. ஹலோ பிரியா, சொல்லுடி. ஆமா ஆமா, என் ஹஸ்பண்ட் தான் பேசினாரு. ஆ சரிடி. சரி பிரியா. அப்புறம் எப்பாடா, நல்ல வேளை போயிட்டாரு. எம்மா அவருக்கு எந்த டவுட்டுமே வரல, அப்படியே நம்பிட்டாரு. எப்படிம்மா அவனோட வாய்ஸ கூட கண்டுபிடிக்கல? அனுஷ்காமா, அம்மா யாரு, எவ்வளவு பெரிய ஆளு, இதெல்லாம் சாதாரண விஷயமா? என்னையெல்லாம் நடிக்க விட்டா ஆஸ்கார் அவார்டு என்ன, அதுக்கு மேல ஏதாவது ஒரு அவார்டு இருந்தாலும் வாங்கிருவேன். அவ்வளவு திறமை அம்மாக்குள்ள கொட்டி கிடக்கு. மாப்பிள்ளை நடிச்ச நடிப்புல சும்மா சின்னதா, இதை விட பெருசாலாம் இருக்குமா? சரிம்மா, நல்ல வேளை உனக்கு டவுட் வரல, இதுவே போதும். நான் போன வைக்கேம்மா. சரி அனுஷ்காமா, உடம்ப பாத்துக்க. அனுஷ்காப்பா.
யார் கூட போன்ல பேசிட்டு இருக்கா?
அதெல்லாம் எதுக்கு அனுஷ்காப்பா, நான் பேசி முடிச்சிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா? உங்களுக்காகவே இன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்கேங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். முட்டையை அவிச்சு வச்சிருக்கேன், அப்பளத்தை பொரிச்சு வச்சிருக்கேன். சாப்பிடுறீங்களா? எடுத்துட்டு வரட்டுமா?
யார் கூட பேசிட்டு இருந்தான்னு கேட்டேன்.
அனுஷ்காப்பா, அது எதுக்கு? நம்மளுக்கு இப்ப சோறு தானே முக்கியம்.
செல்லம்மா, யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
அது என் சின்ன வயசு ஃப்ரெண்டு கிட்டங்க.
சின்ன வயசு ஃப்ரெண்டா? உனக்கு யார் ஃப்ரெண்ட் இருக்கா?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கு ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காவ. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வீட்டுல ஒழுங்கா நான் பேசுறதே விட்டுட்டேன். இப்போ நான் வீட்டுல வெட்டியா தானே இருக்கேன். பிள்ளையும் கட்டி கொடுத்தாச்சு. எவ்வளவு நேரம் தான் இந்த டிவியே மறைச்சு பார்த்துட்டு உட்காரு. அதாங்க என் ஃப்ரெண்ட் நம்பருக்கு போன் அடிச்சு பேசினேன்.
சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க நம்பர் எப்படி கிடைச்சது?
அவதாங்க ஒரு நாள் யார் யார்ட்டையும் கேட்டு என் நம்பரை கண்டுபிடிச்சு போட்டா. அப்போ அவன் நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு சும்மாயே உட்கார்ந்துருந்தேனா, சரி அவளுக்கு போட்டு பேசுவோமேனே போட்டு பேசிட்டு இருந்தேங்க. இப்பதான் நீங்க வந்துட்டு எல்லாம் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர சாப்பிடுங்க.
செல்லம்மா, யார்கிட்ட வேணாலும் போன் அடிச்சு பேசிக்க. ஆனா ஒண்ணு, பிள்ளைக்கு மட்டும் இப்போதைக்கு போன் போட்டாத சொல்லிட்டேன்.
சரிங்க, நான் எதுக்கு போட போறேன் எனக்கு தெரியாதா? மாப்பிள்ளையும் பாவத்துல இருக்காவ, நீங்களும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அத மீறி நான் போடுவேனா?
அத மாரியும் நீ போட்டுவா, எனக்கு தெரியும். அதுக்காக தான் உனக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் செல்லம்மா. நான் பேசுறத ரொம்ப பிளாட்டா எடுத்துக்கிடாத. இதுல நம்ம பிள்ளையோட வாழ்க்கை இருக்கு, சரியா?
சரிங்க, எனக்கு எல்லாமே தெரியுமே. நீங்க வேற ஓயாம இதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணுமா?
அதுக்கு இல்ல, நீ ஏதாவது திருத்தனம் பண்ணுவா. தேவையில்லாம போன் போட்டு அந்த பிள்ளை வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு பிறகு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அனுஷ்காப்பா, நான் போன் போடுறதுனால பிள்ளை வாழ்க்கையில என்ன பிரச்சனை வரப்போகுது?
என்ன பிரச்சனை வரப்போதா? மாப்பிள்ளை சொல்லிட்டு போனதெல்லாம் அவனுக்கு மறந்து போச்சோ? அவளும் இங்க வரக்கூடாது, நம்மளும் அங்க போக கூடாது, பேசவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவர் கோவம் கொஞ்சமாவது குறையிற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு அமைதியா இரு. எனக்கு கூட தான் பிள்ளைகிட்ட பேசணும், அவளை பார்க்கணும்னு தோணுது. ஆனா மாப்பிள்ளை ரொம்ப கோவத்துல இருக்காங்க. அப்படி கோபம் குறையிற வரைக்கும் அது கொஞ்சம் பொறுமையா இரு செல்லம்மா. தேவையில்லாம அவர்கிட்ட பேசி இல்ல போன் போட்டு அங்க ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது.
இல்ல அனுஷ்காப்பா, இதுக்கு மேல நான் போட மாட்டேன்.
என்னது, இதுக்கு மேல போட மாட்டியா? அப்போ இப்ப போட்டியோ?
சீ இல்லங்க, இதுக்கு மேல இனி எப்பவுமே போட மாட்டேன்னு சொன்னேன். மாப்பிள்ளை கோவம் குறைஞ்சி பிள்ளைய போடட்டும்.
சரி சரி, சாப்பாடு எடுத்துட்டு வந்து வை.
சரி அனுஷ்காப்பா, போய் கை காலை கழுவிட்டு வாங்க. எப்பாடா, நல்ல வேளை செஸ்ட் மிஸ். என் போன மட்டும் வாங்கி பார்த்திருந்தாவ கண்டிப்பா மாட்டியிருப்பேன். இவிய கிட்ட அடி வாங்கி சாக முடியாது நம்மளால. நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். பிள்ளைகிட்ட பேசவே கூடாதுன்னு இவ்வளவு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போறாவ. பாவம் அவளே அழுதுகிட்டு இருக்கா, பேசாம இருக்க முடியுமா? அதெல்லாம் மாப்பிளைக்கு தெரியாம நல்லாவே பேசலாம். இவரு கடைக்காரர், இவரு இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பாரு. நான் பிள்ளைகிட்ட தினமும் பேசதான் போறேன். ஆனந்தப்பா,
என்ன ஆகலாண்டோ?
நேத்து எதுக்கு பிள்ளைகிட்ட அப்படி பேசுனீங்க? தனி வீடு பார்த்துட்டு போங்க, என் தங்கச்சி இங்கதான் இருப்பானே.
ஏன் இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
ஆனந்தப்பா, உங்க தங்கச்சி இன்னைக்கு இருப்பா, நாளைக்கு போயிருவா. நம்ம பிள்ளைல அப்படியா? கால காலத்துக்கு நம்ம கூட இருக்க போறாவே. இப்படி டக்குனு தனி கொடுத்தன போங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் ஆனந்தப்பா?
அப்போ என் தங்கச்சி அனுப்பிடலாமா? உனக்கு என் தங்கச்சி இங்க இருக்கிறது பிடிக்கல.
நான் அப்படி சொன்னேனே? அந்த கோமரியல் பேசும்போது நான் தானே கோவப்பட்டு பேசுனேன்.
வேற எதுக்கு அகிலாண்டம் இப்ப வந்து இப்படி பேசிட்டு இருக்கா?
ஆனந்தப்பா, நம்ம பிள்ளைகளுக்கு தனி குடித்தனம் போறதுக்கு இஷ்டமே கிடையாது. அந்த கோமரியல் ரெண்டு பேரும் தான் இப்படி தலைகீழ நிக்காளுவே. ஆனந்துக்கும் இதுல விருப்பம் இல்ல, மாணிக்கத்துக்கும் இதுல விருப்பமே இல்ல. ரெண்டு பேருமே அதுல நின்னுட்டு எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தானுவே. நீங்க தான் பொசுக்கிட்டு தனி குடித்தனம் போங்கன்னு சொல்லிவிட்டீங்க. எதுக்கு ஆனந்தப்பா இப்படி செஞ்சீங்க? பிள்ளைகள நம்ம கூட இருக்கிறது சந்தோஷம். உங்க தங்கச்சியை மட்டும் கூட வச்சுக்கிட்டு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது சொல்லுங்க.
அதுக்கு என் தங்கச்சி அனுப்பிடணும்னு சொல்றியோ?
நான் அப்படி சொல்லல. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பேசியிருக்கலாம். எதுக்கு அது இஷ்டப்படிக்கு தனி குடித்தனம் போங்கன்னு சொன்னீங்க? இப்ப அந்த கோமரியலுக்கு ரொம்ப தொக்கா போயிருக்கும். நம்ம பிள்ளைகளை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்க ஆனந்தப்பா.
என் தங்கச்சி எங்க இருக்க வரையும் தானே தனி குடித்தனம் போறேன்னு சொல்லியிருக்காவ. போனா போட்ட வீடு அகிலாண்டம்.
இப்ப அப்படிதான் சொல்லுவாளுவே. அப்புறம் காலத்துக்கு நம்ம பிள்ளைகளை நம்ம கூட சேர விடாம பிரிச்சிருவாங்க ஆனந்தப்பா. நீங்க கொஞ்சம் தயவு செய்து பேசுங்க. தனி குடித்தனால யாரும் போவேன்னா இந்த வீட்டுல எல்லாரும் இருங்கன்னு சொல்லுங்க. ரெண்டு கோமரியலும் இன்னைக்கு போய் வீடு பார்த்துட்டு வந்திருக்காளுவே. எனக்கு நம்ம பிள்ளைகளை தனியா வைக்கிறது இஷ்டம் இல்ல ஆனந்தப்பா. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. தனி குடித்தனால யாரும் போவேன்னா இந்த வீட்டுல இருங்கன்னு சொல்லுங்க. உங்க சொல்லுக்கு தான் ரெண்டு பேரும் கட்டுப்படுவாளுவே.
இங்க பாரு அகிலாண்டம், நான் சொன்னது சொன்னதுதான். என் தங்கச்சி இங்க இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால தனியா போனா போட்டோம். என் தங்கச்சி பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு வரட்டும். இதுதான் என் முடிவு. இதுக்கு மேல இதை மாத்த முடியாது அகிலாண்டம்.
ஆனந்தப்பா, பேரனை பார்க்காம இருந்துக்கிடுவீங்களா? அவனை விட உங்க தங்கச்சி தான் முக்கியமா போச்சா?
எனக்கு எல்லாரும் விட என் தங்கச்சி தான் முக்கியம். அவளை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ இங்கதான் இருப்பா. அவ இங்க இருக்கிறத பிடிக்காதவிய வெளியே போட்டோம். உனக்கும் மௌனம் பேரனும் தான் முக்கியம் நினைச்சேனா நீயும் போயிரு.
ஆனந்தப்பா.
ஆமா அகிலாண்டம், எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம்.